இன்று மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, அவிட்ட நட்சத்திரம், போதாயன அமாவாசை கூடிய சனிக்கிழமை. இன்று செய்கின்ற தான தர்மங்கள், தர்ப்பணங்கள், விட்டுப்போன சிரார்த்தங்கள், படையல்கள் இவைகளை நிவர்த்தி செய்கின்றதற்கு நல்ல அற்புதமான நல்ல நாள். நேற்று சிவராத்திரியை, வெள்ளிக்கிழமை சிவராத்திரி, சுக்கிரவார சிவராத்திரி கொண்டாடியவர்களெல்லாம் பாக்கியவான்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி செய்யாதவர்கள் செய்தவர்களையாவது வணங்கி அவர்களுக்கு தக்க சன்மானம் என்பது மரியாதை, காசு பணம் அல்ல. அவர்களை வணங்கி எழுவதும் அவர்கள் செய்த புண்ணியத்தில் ஏதோ ஒரு துளியாவது நமக்கு கிடைக்கட்டுமே என்று செய்வார்கள் பெரியவர்கள். அப்படி செய்து யாத்திரையை செய்தவர்களெல்லாம், அதுவும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்த பாதத்தை பார்ப்பதும் தொடுவதும் அதை பாதத்தை பாத பூஜை செய்வதும் அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம். தாய் தந்தையர் இன்று திருவண்ணாமலை சென்று வந்தால் உங்கள் வீட்டிலே பிள்ளைகள், பெண்கள், இல்லை மருமகள், பையன், இப்படி எல்லோரும் பாத பூஜை செய்து அவர்களை வரவேற்று உபசரித்தால் திருவண்ணாமலைக்கு சென்ற புண்ணியம் அப்படியே அவர்களுக்கும் தங்கி உங்களுக்கும் அதிகமாக வந்து சேர்கின்ற அற்புதமான நல்ல நாள். இதுபோல் ஒரு சிவராத்திரி இன்னொரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே சொல்கிறாங்க பெரியவங்க, அப்படி வரலாம். ஆகையினால நடப்பதெல்லாம் நாராயணன் செயல் என்று சும்மா இருந்துடக்கூடாது, முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி தன் திருவினையாக்கும் என்று சொல்வார்கள். முயற்சி உடையான் இகழ்ச்சியுடையான். இப்படி முயலும் போது நமக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கிட்டுமே தவிர நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நாம் நல்லதையே செய்ய வேண்டும். நாம் ஒரு விதை போடும்போது அதுதான் நமக்கு காயாக, கனியாக, மரமாக, செடியாக, கொடியாக கிடைக்கின்றதே தவிர ஒன்றுமே விதைப்பு என்பது ஏற்படுத்துவது ஆரம்பிப்பதே இல்லை என்றால் எப்படி நாம் பலனை எதிர்பார்க்க முடியும்? அதனால் நாம் ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தால் தான் கேட்க முடியும். அதுபோல் தர்மத்தை செய்திருந்தால்தான் தர்ம தேவதை நம்மிடம் வரும், தானத்தை செய்தால்தான் வரும். எதிர்காலத்திலே ஹிருதய நோயானது அதிகமாக காணப்படுவதால் விஞ்ஞானத்திலே, மெய்ஞானத்தில் கிடையாது, மெய்ஞானத்தில் ஹிருதய நோய் என்பதை எந்த மகான்களும் சித்தர்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. எப்படிப்பட்ட நோயையும் விரட்டுகின்ற ஹிருதயாலீஸ்வரர் திருநின்றவூர் சென்னை அருகில் உள்ள ஹிருதயாலீஸ்வரரை வணங்கி தினமும் மார்ஜனம் என்கின்ற ஒரு முறையை பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுவர் முதல் பெரியவர்கள், ஆண் பெண்கள் அத்தனை பேரும் ஒரு பித்தளை மற்றும் வெள்ளி மரக்குவளை மண் பாத்திரத்திலே நல்ல புனிதமான கங்கை யமுனை இப்படி புனிதமான தீர்த்தத்திலே வில்வம் துளசி இட்டு கொண்டு மோதிர விரலால் தினமும் ஓம் ஹிருதயாலீஸ்வரா போற்றி அப்படி முன்பு சொல்லப்பட்டது போல் பனிரெண்டு முறைக்கு குறையாமல் அப்படி செய்யும் பொழுது ஹிருதயத்திலே அடைப்பு என்று சொல்வார்கள், பிளாக் என்று சொல்வார்கள், ஆன்ஜியோ பைபாஸ் இப்படி ஸ்டென்ட் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நோய் வராமல் வந்தவர்களுக்கு மீண்டும் உபத்திரவம் உபாதைகள் வராமல் இருப்பதற்கும் நாம் சொல்லுமே, மனசை தொட்டு சொல்கிறோம், என் இருதயத்தை தொட்டு சொல்கிறோம் என்று சொல்வதற்கு குறைவு. மனசை தொட்டு சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அது தெரியாமை அறியாமை என்று சொல்வார்கள். ஆனாலும் நீங்கள் ஹிருதய சம்பந்தமான நோயினால் அவஸ்தையுற்றிருந்தால் அதற்கு கண்டிப்பான நிவாரணம் கிடைக்கின்ற அற்புதமான நாளாக இன்றிலிருந்து ஆரம்பித்து தினமும் குழந்தைகள், பெரியவர்கள் அத்தனை பேரும் சொல்வ செய்யும்பொழுது ஏன் வீட்டில் இருக்காது, தெருவில் இருக்காது, ஊரில் இருக்காது, நாட்டில் இருக்காது. என்ன? ஹிருதய சம்பந்தமான வியாதி. ஹிருதய சம்பந்தமான வியாதிக்கு டாக்டர் படிச்சிருக்காரே, அவருக்கு என்ன பழப்பு? கடவுள் கொடுப்பான். அவரும் இதை சொல்லிக் கொடுத்தால், ஏன் பிசியோதெரபிஸ்ட் என்று ஒருத்தர் இருக்கின்றாரே, அவர்களும் இப்படி பயிற்சி எடுத்துக்கொண்டால், எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டால் தான் பிராணாயாமத்தினுடைய ஒரு முறை. மூச்சு திணறல், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் அதிகரித்து காணப்படுவதால் ஜலதேவதைகளுடைய வழிபாடுகள் குறைந்திருப்பதைத்தான் உலகத்தில் காட்டுகின்றது. தீர்த்த நீராடல், ஜலதேவதைகள், சந்தியாவந்தனம், அர்க்கிய பூஜைகளை, மார்ஜனம், மார்ஜானம் இப்படி இதெல்லாம் சொல்வது செய்வது நமக்கு அளவற்ற நல்ல மகிழ்ச்சியை தருவதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இறை சேவை, பொது சேவை, தர்ம சேவை. இப்படி தனக்கு தனக்கு என்று வாழாமல் எல்லோரும் நன்றாக இருக்கணும். சர்வேஜனா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்வார்கள். இந்த உலகத்திலே மக்கள்களுக்குத்தான், மனிதருக்குத்தான் ஆசை உண்டே தவிர மற்ற பிராணிகள் எதுவும் வைத்துக்கொண்டு செலவழித்து வீண் டைம் பாஸ் பண்ணுறது கிடையாது, பொழுதுபோக்கு கிடையாது. அவையவைகள் இறையை தேடி ஓடி ஓடிக்கொண்டிருப்பது போல் நாம் இறைவனை தேடி ஓட வேண்டும். ஆயினால் நாம் வணங்குகின்ற மனதால் ஒரு நிமிடம் கண் இமைக்கும் நேரத்துக்குள்ள இறைவன் நமக்கு குருவருளால் காட்சி தருவான். ஆனால் அதை தொடர்ந்து செய்ய வேண்டுமே. இவை இவற்று இவற்றிற்கெல்லாம் யார் வேண்டும்? ஒரு சர்க்குருவானவர் கண்டிப்பாக கிட்டுவார். கிடைத்தார் என்று வைத்துக்கொள்ளலாம். கிரிவலம் மற்றும் நேற்று நான்கு காலம் சிவராத்திரி பூஜை செய்த அத்தனை அடியார்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் பெரும் பாக்கியசாலிகளே. இந்த போல ஒரு கிரிவலமானது, பிரதோஷமானது, சிவ மகா சிவராத்திரியானது இனிமேல் வருவது என்பது இந்த முந்நூறு வருடங்களுக்கு மேல் ஆகும் என்று பெரியவர்கள் அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகின்றார்கள். இப்படி கண் சம்பந்தமான பெயர்களை உடைய இறைவனை வணங்குவதும் கண் திருஷ்டி தோஷத்திலிருந்து நீங்கள் உங்களை காத்துக்கொள்வதற்கு மிகவும் உதவும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால்.